பாமுக உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப். கவி இலக்கம் 148. தலைப்பு மனிதம் மலரட்டும். மனிதம் மலரட்டும். அன்பு மயமானதொரு நற்சமூகம், வன்முறைகள் அற்றதொரு நல்வாழ்வு. அன்பு மயமானதொரு நற்சமூகம், வன்முறைகள் அற்றதொரு நல்வாழ்வு. நீதி நேர்மை நிலவிட நாட்டில் ஒற்றுமை ஓங்கிட, நீதி நேர்மை நிலவிட நாட்டில் ஒற்றுமை ஓங்கிட, ஏற்றத்தாழ்வற்ற கல்வி முறை பாராபட்சமின்றி சமத்துவமாக. ஏற்றத்தாழ்வற்ற கல்வி முறை பாராபட்சமின்றி சமத்துவமாக. இனமத மொழி வேற்றுமையின்றி மதங்களை போற்றி, இனமத மொழி வேற்றுமையின்றி மதங்களை போற்றி நட்புறவுடன் வாழ்ந்திட உண்மை அன்புறவில் ஊரெல்லாம் இணைந்திட. நட்புறவுடன் வாழ்ந்திட உண்மை அன்பில் ஊரெல்லாம் இணைந்திட. பஞ்சம் நீங்கிட தொழில் வளம் பெருக, பஞ்சம் நீங்கிட தொழில் வளம் பெருக, பசி வறுமை பட்டினி அகல மனித மனங்கள் மகிழ. பசி வறுமை பட்டினி அகல மனித மனங்கள் மகிழ. லஞ்சம் வஞ்சம் ஏதுமில்லா கள்வர் கயவர் குற்றமில்லா. லஞ்சம் வஞ்சம் ஏதுமில்லா கள்வர் கயவர் குற்றமில்லா, போதையும் நோயும் ஒழிய, போதையும் நோயும் ஒழிய, நன்னெறி ஆட்சி கண்டு மனிதம் மலரட்டும். நன்னெறி ஆட்சி கண்டு மனிதம் மலரட்டும். நன்றி, வணக்கம்.